குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம். ஆத்மயுகம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு சொல்ல போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு என்னுடைய மௌனத்தில் குருநாதர் பாபாஜியோட புத்தகங்களை நான் படிக்கும்போது அதில் ஐயா சொல்லியிருந்தாரு, யாருக்கெல்லாம் ஆன்மீகம் பழித்தல் ஆகாது, கடைபிடிக்க முடியாது, யாருக்கெல்லாம் ஆன்மீகம் முரண்பாடா இருக்கு அப்படின்னு ஒரு 2 பக்கம் முறையும் ஆன்மீகத்தை பற்றியே ஐயா சொல்லியிருந்தார். படிக்க படிக்க எனக்கு உண்மையாகவே கண்ணில் கண்ணீர் தான் வந்தது. கொஞ்ச நேரம் மௌனத்திலே நானே அழுந்துட்டேன். அப்படியேப்பட்ட மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை உள்ள வச்சிருந்தாரு. அது என்னன்னா சுவாமி, இன்னைக்கு ஆன்மீகத்துல யாருக்கு சித்தி ஆகாது? இப்ப நிறைய பேர் நம்ம ஆன்மீகத்துல இருக்கோம். இப்ப பாருங்களே, இந்த லௌதீக வாழ்க்கையில வாழ்றவங்க கூட ஏதோ பணம், பேர், புகழ், ஒரு காரு, அந்தஸ்து, ஏதோ ஒண்ணு பிறரை ஏமாற்றி வாழ்ந்தாலும் கூட ஓரளவுக்கு நிம்மதியா வாழ்றாங்க. ஆனா ஆன்மீகத்துல பயணப்படக்கூடிய உயிர்கள் எப்படியாப்பட்ட உயிர்களா இருந்தாலும் சதா ஏதாவது ஒரு சோதனைக்கும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய துன்பத்திற்கும் அந்த உயிர் ஆளாக்கப்பட்டு கொண்டே இருக்கு. அது என்னதான் தன்னை தானே திருத்தி கொண்டு வாழ்ந்தாலும் கூட அது போற பாதையெல்லாம் முள்ளாவே இருக்கு. இப்ப நான் சொல்றது இந்த பதிவை பார்க்கக்கூடிய நிறைய ஆன்மீகவாதிகளுக்கு பொருந்தும். இதை சில பேர் என்னுடைய ஊழ்வினை கருமாம்மா, அதனால நான் அனுபவிக்கிறேன், எவ்வளவு தூரம் கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், நான் அனுபவிச்சு கழிச்சிடுறேன், அப்புறம் எனக்குன்னு ஒரு முதுமை வரும்போது ஒரு மோட்சம் கிடைக்காதா, ஒரு முத்தி கிடைக்காதான்னு ஒரு எண்ணத்துல போறவர்கள் வந்தா ஏராளம் சிவ சிவ. ஆனா குருநாதர் பாபாஜி என்ன தெரியுமா சொல்றாருங்களா, நீ ஒரு ஆன்மீக பாதையை தேர்வு செஞ்சுட்ட, அது எதுவா இருக்கட்டும், அது யோகமா இருக்கட்டும், ஒரு ஞானமா இருக்கட்டும், ஒரு தொண்டா இருக்கட்டும், ஒரு சேவையா இருக்கட்டும், ஒரு பக்தியா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீ ஒரு ஆன்மீக பாதையை தேர்வெடுத்து உள்ளுக்குள்ள நீ பயணப்பட்டுட்டு இருக்க. அப்படி நீ ஆன்மீக பாதையை தேர்வு பண்ணி உள்ளுக்குள்ள பயணப்படும் போது உன்னை நீ அழித்துக்கல, அதாவது உனக்குள்ள ஒரு பொறாமை குணம் இருக்கு, நீ தன்னை தானே பெருமைப்படுத்தி நான் ஆன்மீகத்துல நான் வலிமையானவன், ஆன்மீகத்துல இருக்கேன்னு தன்னோட உடலால தன்னை தானே பெருமைப்படுத்தி கொண்டு பொறாமை குணம் அதிகமா இருந்து கொண்டு நான் தான் சிவம், நான் தான் எல்லாம், எனக்கு எல்லாமே ஆன்மீகத்துல தெரியும் அப்படின்னு தன்னை தானே அழித்துக்க தெரியாத வாழக்கூடிய, அதாவது நான் ஆன்மீகத்துல இருப்பேன், ஆனா எனக்கு வந்து பணம் வேணும். நான் ஆன்மீகத்துல இருக்கேன், ஆனா எனக்கு காரு வேணும். நான் ஆன்மீகத்துல இருக்கேன், ஆனா எனக்கு வந்து குடும்பம் வேணும். நான் ஆன்மீகத்துல இருக்கேன், எனக்கு சகல லோகமும் வேணும், ஆனா நான் ஆன்மீகத்துல இருக்கேன். அப்படி வாழ்றாங்க பாருங்க. நான் ஆன்மீகத்துல இருக்கேன், நான் குருவா இருக்கேன், எனக்கு கீழே 100 சிஷ்ய பிள்ளைங்க இருக்கீங்க, நீங்களும் குருவா வர முடியாது, என்ன மதிங்க, என்ன பின்பற்றுங்க அப்படின்னு இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஆனா இறைவனுக்கு வணங்குவாங்க, மனம் மொழி மெய்களால வணங்குவாங்க. நீ என்னதான் வணங்கினாலும் இத்தனை குணங்களை நீ வளர்த்தி வச்சுக்கிட்டு உன்னை நீயே அழித்து கொள்ளாமல், அதாவது அழிக்கிறதுன்னு எது, உன்னுடைய எண்ணங்களை நீ அழித்து கொள்ளாமல் வாழும்போது சதா எத்தனை பிறவில நீ ஆன்மீகவாதியா இருந்தாலும் உன்னுடைய ஆன்மீகம் வந்து என்ன ஆகாது அப்படின்னா சித்தி ஆகாது. ஒரு ஒரு ரூபாய் காசுக்கு கூட அது உதவாதுன்ட்டார் குருநாதர் பாபா ஜெயா. அப்ப உன்னை நீ அழிக்கும் போதுதான் உனக்குள்ளேயே அன்பு பெருகுங்கிறார் பாபா ஜெயா. உன்னுடைய அந்த பொறாமை குணத்தை பொறுமையான குணமா மாத்துங்கிறாரு குருநாதர். இன்னும் ஐயாவே தான் எழுதியிருந்தாரு. நிறைய ஞானிகளுடைய சமாதி, சித்தர்களுடைய சீவ சமாதி, நிறைய இடங்களுக்கு மக்கள் போயிட்டு ஒரு வாழைப்பழமும் ஒரு ஜோதி ஏத்தி வச்சுட்டு, அல்லது ஒரு வெத்தலை பாக்கு ஏதாவது ஒண்ணு, தேங்காய் ஏதாவது ஒண்ணு வச்சுட்டு உடனே அந்த ஆன்மீகவாதி வேண்டாராம், நான் இப்படி மடம் வச்சிருக்கேன், நான் வந்து நிறைய பேத்துக்கு அன்னதானம் போடுறேன், எனக்கு 50,000 ரூபாய் பணத்தை கொடு. எப்படி பாருங்க, நாம என்ன நிலையில இருக்கோமோ அதை உணராம, தன்னை உணராம போய் பக்தர்களும் அதுதான் செய்யறோம். போய் வச்சுட்டு ஒரு 5 ரூபாய் பொருளை செஞ்சுட்டு 50,000 ரூபாய் நம்ம கேட்கிறோமாமா. இது ஐயா ஒரு கேள்விக்குறியோ சொல்றாரு. எந்த அடிப்படையில சிறந்த தன்னை உணரக்கூடிய ஒரு ஆன்மீகவாதிக்கு இது பொருந்தும்னு கேக்குறாரு. தன்னை உணர ஆரம்பிச்சுட்டான், தனக்குள்ளார ஏதோ ஒரு விஷயத்த அவன் புரிதல் ஆகுது அப்படின்னா அதிகமா கோவிலுக்கு போக மாட்டானா, தன்னை சார்ந்தே சிந்தனையில தனிமையிலே தவத்தோட இருப்பானமா அவன். ஏதோ ஒரு அவனுக்கு தேவையானது அந்த பிரபஞ்சமே கொடுக்குமாமா. தன்னை உணர்ந்து பிறகு வெளியில வந்து பிறரையும் உணர வச்சுட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ள போய் தன்னை உணர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு நிலைக்கு வந்து அந்த ஆன்மீகம், அந்த ஆன்மா ஆன்மீக பாதையில் வந்து ஒரு முடிவுக்கு வருமாமா. அப்ப இந்த பதிவு பார்க்கக்கூடிய, ஏன்னா இது ஆன்மீக பதிவு இல்லையா, ஆன்மீகவாதிகள் தான் அதிகமா விரும்பி பார்ப்பீங்க. மற்றவர்கள்லாம் ஆடல் பாடல், அதுக்கப்புறம் வேற ஏதாவது பதிவுகள் பார்ப்பீங்க. அதனால நீங்க உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. நம்ம ஆன்மீகத்துல இருந்து நம்ம எண்ணங்களை மாத்திக்கிட்டோமா, நம்ம அதாவது திணிக்கிறோம் நம்ம, அதுதான் விஷயமே இங்க. ஆன்மீகத்துல நீ வந்துட்ட, உனக்கு என்ன இறைவன் கொடுத்திருக்கானோ அதை புடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு உனக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டு பிறருக்கு நீ போதிக்கிறது, திணிக்கிற, அது உனக்கு கொடுக்கப்பட்ட விஷயம்.
இப்போ ஒண்ணுமே இல்ல, ஆன்மீகத்துல சிறந்து இருக்கீங்க, நல்லதோ கெட்டதோ எண்ணத்தை அழிக்க தெரியல, ஆனா முழுமையான கருணை அடிப்படையில தியானமோ தவத்துல இறைவனை புடிச்சிட்டீங்க. இறைவன் எப்படி அப்பாற்பட்ட ஒரு சக்தி, அதனால பெரும் சக்தியை உங்க உடம்புக்குள்ள கொடுப்பாரு. ஏன் கொடுக்கறாரு? டே உனக்கு இன்னும் ஊழ்வினை இருக்கு, இந்த சக்தியை வச்சு உன்னை நீ அழித்து கொண்டு என்கிட்ட வான்னு கொடுக்கறாரு. ஆனா அந்த சக்தியை வாங்கிட்டு நான் வந்து பெரிய ஆளு, என்கிட்ட பெரும் சக்தி இருக்கு, நான் வாக்கு சொல்றேன், இதோ இவங்க குறைய நான் தீர்க்கப்படும். நான் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை வச்சு வெளியில பிறருடைய குறைய நிச்சயமாக தீர்க்கப்படும். நான் பிறர் குறைய தீர்க்கிறேன், ஏதோ இவங்களுக்கு குழந்தை கொடுத்தேன் நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னா உனக்கு கொடுக்கப்பட்ட சக்தி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விரயமாயிட்டே இருந்து ஒரு நாள் நீ ஜீரோவா இருப்ப. ஒரு நாள் உனக்குள்ள அந்த சக்திங்கிறது வேலை செய்யாது, இருக்காது. அப்ப நீ யாராருக்கெல்லாம் உதவி பண்ணி நல்லது செஞ்சியோ ஆன்மீகத்துல அத்தனை பேரால நீ துன்பப்படுவ. இது உண்மையான குருமார்களுக்கு இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கு. அதனால உங்களுக்கு உடம்புக்குள்ள ஏதாவது சக்திகள் வந்து இறைவன் கொடுக்கறான் அப்படின்னா அதை உங்களுக்கு மட்டுமே நீங்க பயன்படுத்துங்க. அப்ப உங்களுக்குள்ள நீங்க பயன்படுத்த பயன்படுத்த இன்னும் பேரண்ட சக்தியா நீங்க மாறுவீங்க. ஒருத்தருக்கு போய் நீங்க வந்து வாய் மூலியமா போதிக்கணும்னு அவசியமே இல்லை. கண்ணு பார்த்தா போதும், உங்க சுவாசம் பட்டா போதும், அவங்களை எல்லாமே நடந்துரும். சிவ சிவ. அதனால ஏதோ ஐயா சொன்னதை வச்சு எனக்குள்ள வந்த புரிதல் வச்சு உங்ககிட்ட நான் பேசிட்டேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.